சார், காமம்ங்கிறது மனுஷனுக்கு இயற்கை. அந்த காமத்தை வென்றவர்கள் யாருமே கிடையாது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு கதை சொல்றார். சாமியார்லாம் இருக்கான் ஒரு இடத்துல, எல்லாமே சாமியார் தான். அதான் முற்றும் துறந்த முனிவர். இவனு என்ன செய்யறான்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாள் தலைமை குரு கிட்ட போய் கேட்குறான், நாங்களே கூட்டிக்கணும், நாங்களே தண்ணி தெளிக்கணும், நாங்களே சமைச்சுக்கணும்னா கஷ்டமாக இருக்கு. சும்மா ஒரு கிழவி வயசானதை ஒரு வேலை பார்க்கறதுக்கு வைக்கக்கூடாதான்னு கேட்குறான். அதெல்லாம் ஒன்றும் வேணாப்பா, நீங்களே உங்கள் வேலையை பார்த்துங்கன்ட்டார். அவனும் அதை சும்மா சும்மா கேட்டுக்கிட்டே இருந்தான். அப்போ அவர் என்ன பண்ணார், ஒரு நாள் நல்லா உப்பு நிறையா போட்டு ஆகாரத்தை கொடுத்து கொண்டு உள்ளார படுக்க வச்சு கதவை வெளில பூட்டிட்டார். தண்ணி தாகம் தாங்கலை. கதவை இழுத்து இழுத்து பார்க்குறானோ திறக்க முடியல, நம்மளை போட்டு பூட்டிட்டு போயிட்டான் அந்த சாமி, நமக்கு தாகம் தாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணான். அப்புறம் பார்த்தா ஒருத்தன் கண்டுபிடிச்சான் ஒரு இடத்த. காலையில் சாணி கரைச்சி போடுறதுக்காக சாணி இது ஊற வச்சு வச்சுருக்கான். அந்த ஒருத்தனுக்கு தாகம் தாங்காமல் என்ன பண்ணான், அந்த சாணி தண்ணியை மேலால் கொஞ்சம் அள்ளி குடிச்சிட்டு வந்துட்டான். அடுத்தவன் பார்த்தான், அதையே இன்னொரு கை குடிச்சிட்டு வந்துட்டான். காலைல பார்த்தா சாணி தண்ணியே இல்லை. காலைல சாமியார், தலைமை சாமியார் வந்தார், குரு, என்ன நீ பாட்டுக்கு பூட்டிட்டு போயிட்டையா அப்படின்னு சொன்னா, அவன் ஆமா சாணி கரைச்சி வச்சிருந்த தண்ணியை காணுமே, எங்கன்னா குடிச்சோன்னா, அதனால தான் கிளவி அனுப்பலைன்னா. தாகம் வந்தா சாணி தண்ணியையே விட மாட்டேங்கிறியே.
அது இவங்க இவங்க இவங்க
இது நான் சொல்ற கதை இல்லைங்க, ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்ற கதை.
ஆ யாரு உங்கள்கிட்ட மட்டும் தனியாக வந்து சொன்னாரா?
யாருக்குல, அவர் எழுதின புஸ்தகத்துல இருக்குங்க, அவர் எழுதின புஸ்தகத்துல இருக்கு.
ஆ இருக்கா, சரி சரி.
எனக்கிட்ட வந்தா சொல்லிட்டு போவாரு, அவர் எழுதின புத்தகத்துல எழுதியிருக்கிறார்.
ஆ அதானே. ஏன்னா ஏ ஆ.
ஆகையினாலே காமத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க கூடாதுங்கிறான்.